எங்கள்கிட்ட நகை வாங்கினா செய்கூலியில் சேதாரம் இல்லை.
ஒரு கிராம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தான்.
இதெல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ். இந்த டிசைன் வந்து பட்டர்ஃப்ளைல இருக்கிற இறகு மாதிரி வந்தது. அது பிள்ளைகள் விரும்புகிற மாதிரியான சிம்பிள் செயின்ஸ். யூனிக்கான பிக் பாஸ் செயின் டிசைன்ஸ் கூட இருக்கு. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுகளுக்கு போடக்கூடிய காப்பு வந்து ஒரு பவுன்,
இந்த மாதிரி கை செயின் எல்லாம் பார்க்க ரெண்டு ஒன் மாதிரி இருக்கும்.
ஆனால் ஒரு பவுன் மட்டும்தான். ஹாப்பி பேபி ஒரு இப்போ பிறந்த குழந்தையிலேருந்து ரெண்டு வயசு பிள்ளை வரைக்கும் போடலாம்.
இந்த மாதிரி நகையெல்லாம் நீங்கள் கல்யாண வீட்டுக்கு போட்டு கொண்டு போட்டீங்கன்னா எல்லா கண்ணும் உங்களில் தான். இந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
அது நான்.
இந்த மாதிரி கை சங்கிலி எல்லாம் ஒரு பவுனை விட குறைவு தான். ஆனால் பார்த்தா வேறு லெவலாக இருக்கு.
வணக்கம், ஷாலினி.
அக்கானு பேர் ஷாலினி.
ம் ம்
அதே கியூட். எங்க சரிங்க? ஆ, நல்லா இருக்கு. இப்போ எங்கென்ன கஸ்டமர்ஸுக்காக, எங்கென்ன ஃபாலோவர்ஸுக்காக உங்கள்ட கடையால் உங்களோட கடையின பேர் ஒருக்கா சொல்லுங்க.
ம் J K Goldsmith, K K store, Chunnakam,
Chunnakam எல்லாம் சொல்லிட்டீங்க. பக்கத்தில் ஃபுட் சிட்டிக்கு பக்கத்தில் என்ன சுண்ணாத்துல இருக்கிற ஹால்ஸ் ஃபுட் சிட்டிக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது.
food city, Cargills food city பக்கத்தில்.
இந்த கடையில் எத்தனையோ வகையான நகைகள் எல்லாமே இருக்கு.
ம்
இப்போ சில கடைகளில் சில சில இதுகள் இருக்காது, இங்கே எல்லாமே இருக்கேன்னு.
ம் எல்லாமே இருக்கு.
இங்கே ஒரு ஸ்பெஷலாக என்ன
இங்கே ஸ்பெஷல் வந்து எல்லாமே சிங்கப்பூர் நகைகள், ஒன்றுமே ஸ்ரீலங்கா இல்லை.
சிங்கப்பூர் நகை
பியோர் இருபத்தி ரெண்டு கரட்.
இருபத்தி ரெண்டு கேரட் சிங்கப்பூர் நகைகள்லாம் இங்கே.
ஓ,
அப்போ சிங்கப்பூர் நகைகளுக்கு வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை.
சேதாரம் இல்லை.
இந்த கடையின் வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். யூடியூப்லேயும் சரி டிக்டாக்லேயும் சரி. உண்மையாகவே நல்ல வரவேற்பு ஒன்று தந்தீங்க. டிக்டாக்ல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வியூஸு கிட்ட போனது. எல்லாருமே கேட்டிருந்தீங்க திருப்பியும் எடுத்து போட சொல்லி. அப்போ நாங்கள் அச்சயதிரிக்காக இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
ம்
அச்சயதிரிக்கு என்னென்ன ஃபாலோவர்ஸ், அதாவது உங்களோட கஸ்டமராகவும் இருக்கலாம், உங்களோட ஃபாலோவர்ஸாகவும் இருக்கலாம், என்ன அது ஆஃபர் கொடுக்குறீங்க?
ம் கொடுக்குறோம். என்னென்னு சொன்னால் இண்டையிலிருந்து அக்ஷய திருதியை மட்டும் கோல்டு எடுக்கிறார்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. அதோட கிஃப்ட்ஸும் நாங்கள் கொடுக்குறோம்.
அப்போ விலை கூடிட்டு
விலை கூடினாலும் நாங்கள் முப்பத்தி ரெண்டு அஞ்சூறு தான். குறைஞ்சா குறைப்போம் குறைப்போம்.
குறைஞ்சா குறைப்பீங்க.
ஆனால் கூடினா கூடினா கூட்ட மாட்டோம்.
அப்போ இது ஒன்று இது ஒன்று கொடுக்குறீங்க. அது ஒரு கிராம் என்ன?
ஆஃபர் கொடுக்குறோம். ஓ,
ஒரு கிராம் தங்கம் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறாங்க. ஒருவேளை ஒரு கிராம் வந்து ஒரு முப்பத்தி எட்டை தொட்டாலும் சரி, இல்லை முப்பத்தி ஆறை தொட்டாலும் சரி, இல்லை முப்பத்தி அஞ்சுக்கு வந்தாலும் சரி, அவங்க முப்பத்தி ரெண்டு ஐநூறுக்கு தான் கொடுப்பாங்க.
ஐநூறு தான் கொடுப்போம்.
இப்போ முப்பதாம் தேதி வரைக்கும் தானே
ஓ, அக்ஷய திருதியை வரைக்கும் நாங்கள் கொடுப்போம்.
கொடுப்பீங்க. அப்போ நாளைக்கு வந்து என்ன புக் பண்ணலாம்?
முப் நாளைக்கு வந்து புக் பண்ணலாம். ஏன்னா சில நகைகள் இப்போ பார்த்தோன்னே சில நகைகள் பிடிச்சி புக் பண்ணிடுவாங்க.
ம்
அப்படியே நகைகள் புக் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ சில நாயெல்லாம் ஜுனிக்கா இருக்கு மேடம். அப்போ அதுகளெல்லாம் உடனே புக் பண்ணிடுவாங்க.
வித்தியாசமான போயிட்டும் போயிடும்.
இப்போ சில சில இதுகள் உங்களுக்கு ஏற்கனவே புக்கிங்கில் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம் ஓ, புக்கிங்கில் இருக்க மாட்டது.
இருக்குதானே? ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஏற்கனவே நீங்கள் வீடியோவில் போட்டபடியே எங்களுக்கு உடனே நிறைய கஸ்டமர்ஸ் புக் பண்ணிட்டாங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் இங்கேயும் இருக்காது வேணுமென்னு சொல்லி.
ஆ ஓகே.
அப்போ அதே மாதிரி
ஏன்னா சிங்கப்பூர் நாய்க்குன்னு ஒரு டிமாண்ட் இருக்குது, தனி டிமாண்ட் இருக்குது.
இருக்கு.
அதுலேயும் இந்த கடை வந்து என்னென்ன சில சில சலுகைகள் கொடுக்குறபடியால் போன வாட்டி நாங்கள் கொடுக்க சில சில சலுகைகள் கொடுத்துறாங்க.
ம்
எனக்கு தனிப்பட்ட ரீதியிலேயே போன் அடிச்சு சொன்னாங்க, இங்கே போய் நாங்கள் வாங்கினாங்க, உங்களுக்கு சந்தோஷம், உங்களோட வீடியோ நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
சரி, நாங்கள் கிடக்க கதைக்காமல் முப்பதாம் தேதி வந்து அட்சய தேதிக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு செல்வம் வந்து பெருகும், அதாவது நகைகள் வந்து பெருகி கொண்டே போகும், அப்படி ஒரு ஐதீகம் இருக்குன்னு
ம் ம் அதோட இங்கே வாங்கி நிறைய பேர் சொல்லியிருக்கேன், நம்ம லக்கான கடை நாங்கள் வாங்கினதுலேருந்து நல்லா நடந்திருக்கு, நிறைய கோல்டு வாங்கியிருக்கிறோம்னு. அப்போ அது ஒரு ம்
சொல்லியிருக்கிறாங்க. அக்கா நின்றா அண்ணா அக்காட்டியே வாங்குங்க. சாலினி அக்கா பேரை மறந்துடாங்க, அடிக்கடி இப்படித்தான் சிரிக்க விட்டு நாங்கள் பார்ப்போம், உண்மையாக கியூட்டாக இருக்கும்.
ஓ ஷாலினி.
சரி சாலினி அக்கா, அப்போ உங்கள்கிட்ட அந்த கலெக்ஷனை பார்ப்போமா?
சரி, நாங்கள் போவோம், பார்ப்போம் கலெக்ஷன்ஸை பார்ப்போம்.
இப்போ பெண்டன் ஐட்டத்துலேருந்து பார்ப்போமே.
இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒர்க் பண்ணுற ஆட்களுக்கு தங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியானதுகள் பார்ப்பினா. அப்போ அக்ஷய திருதியைக்கு சில ஆட்களுக்கு கூடின கிராம்ஸில் வாங்க இயலாட்டாலும் சின்ன சின்ன பெண்டன்ஸ்கள் அதுகள் வாங்க விரும்புவினா. இதெல்லாம் வந்து ஒரு கிராமுக்கு குறைவு. ஓம் போட்ட பெண்டன் வந்து ஒரு கிராமுக்கு குறைவாக இருக்குது.
ஒரு கிராம்
அதை விட நிறைய பாய்ஸுக்கு வந்து இந்த மீன் போட்ட பெண்டன் எல்லாம் செயின்ல போட விரும்புவாங்க. இங்க பாருங்க.
மீன் போட்டு வேணும், எடுக்கலாமா?
ஓ
ஆ, மீன் போட்டேன் பெண்டன் பாருங்க, இந்தா மீன் துடிக்கும் பாருங்க, டிங்கு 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 மீன் துடிக்குது.
ம்
ம், வடிவா இருக்குது.
பார்த்தீங்களா அவ்வளோ வடிவா இருக்கு அந்த மாதிரி. ம்
இது வந்து ஒரு கிராமை விட கொஞ்சம் தான் கூட. இப்போ அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா அப்படி தான் இது வரும்.
ஒரு கிராமோட கொஞ்சம்
நான் குத்து மதிப்பு ப்ரைஸ் தான் சொல்கிறேன். இதில் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
நாங்கள் உங்களுக்கு இப்போ வேண்டாம் வெயிட் பார்த்து நாங்கள் சொல்லுவோம் என்ன பில் ஏதாவது தேவைன்னா சொல்லுவோம்.
ம், அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தராசு இருக்குது, அதில் நிறுத்து பார்க்கலாமே.
ம் ம் இப்போ வேறு டிசைன் தேவைன்னா சொன்னீங்கன்னா வெயிட் பார்த்துட்டு எவ்வளோ காசு வருமென்னு சொல்லுவேன்.
என்ன இப்போ இதில் இருக்கிற பெண்டனை தாண்டி அக்கா, இப்போ நாங்கள் ஏதாவது இப்போ எங்களுக்கு யூனிக்காக தேவைன்னா நீங்கள் செய்து தருவீங்க
ஓ இப்போ நீங்கள் எங்களுக்கு என்ன ஃபோட்டோ வேணுமென்று அனுப்பினீங்களன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன் வீக்கில் நீங்கள் கேட்குற டிசைன் உங்களுக்கு நாங்கள் தருவோம்.
ஒரு கிழமைக்குள்ளேயே.
ஒரு கிழமைக்குள்ளே தருவோம்.
ஓகே,
இப்போ கிறிஸ்டியன்ஸ் ஆக்களுக்கு உரிய மாதிரி பெண்டன்ஸ் இருக்குது.
கண்டு.
மற்றது அதே மாதிரி ஹிந்துஸுக்கு ஓம் பெண்டன் இருக்குது, லேடிஸ் போடுற பெண்டன், இதெல்லாம் லேடிஸ் போடுற, இதெல்லாம் லேடிஸ் ஒர்க் பண்ணுற ஆக்களுக்கு ஒரு மெல்லிய செயின் போட்டு இந்த பெண்டன் போட்டால் நல்ல வடிவாக இருக்கும்.
ஆ, இது நல்லா இருக்கு, ஒரு யூனிக்காக இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட ஒன்றே கால் கிராம், ஒன்றே கால் கிராம் தான்
கிராம் தான், ஆனால் நல்லா யூனிக். அந்த இப்படி இப்போ நாங்கள் கொண்டு போட்டு கொண்டு போகிறோம்டா மட்டாக்கள் பார்த்து இது எங்கே வாங்கினீங்க, எவ்வளோ வடிவாக இருக்கே, யூனிக்காக இருக்கேன்ற கேட்குற மாதிரி நாங்கள் போடணும்.
நாங்கள் போடணும்.
அப்போ இந்த இந்த டிசைன்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்ட்டு.
உண்மையாக தான்
பட் நிறைய நாங்கள் நிறைய ஒவ்வொன்றா பார்ப்போம், நிறைய டிசைன்ஸ் இருக்குது தானே. இதெல்லாம் பேபிங்க, பேபிக்குரிய ரிங்ஸ். இந்த பேபி ரிங்ஸ் எல்லாம் ஒரு கிராமை விட குறைவு.
இது ஒரு கிராம் இவ்வளோ குறைவு.
இப்போ நாங்கள் பர்த்டேக்கு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்க போகிறோம்னு சொன்னால் எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஓகேயா இருக்கும்.
ம்,
கிஃப்ட் பண்ண போகிறோம்டா
ஆ, இது நல்லா இருக்கே. இப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபாய் இருந்தால் என்னால் கூடி இதை முப்பதாயிரத்தை விட குறைவு தான்.
வாங்கலாம். ஓ ம்
இது முப்பதாயிரத்தை விட குறைவு தான். என்னால் கூடி ஒரு சின்ன பிள்ளைக்கு ஒரு தங்கம் வாங்கி கொடுக்கக்கூடிய டேலண்ட் இருக்கு.
வாங்கலாம், கிஃப்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஒரு ஒரு மாதம் சேலரி எடுத்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கோல்டு வாங்கி கொண்டே இருக்கலாம்.
ம் ம்,
அப்படி இப்போ இது சின்ன பிள்ளைகள் போடுற பேங்கிள், இதெல்லாம் டூ கிராம்ஸ் இருக்குது. யூனிக்கான டிசைன்ஸ்.
இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். அதோட இன்னொரு பேங்கிள் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. இது செயின் மாதிரி இருக்கு, அதுல ஹாப்பி பேபி என்று எழுதி இருக்குது.
இதா ஓகே.
இப்போ நாங்கள் எங்களோட பேபிக்கு பேபிக்கு கிஃப்ட் பண்ணிக்கல போட்டு கேட்க ஹாப்பி பேபி என்று கேட்க அவைக்குள்ள ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் தானே, ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது.
ஆ, அந்த பிறந்த உடனே கொடுக்குறது. ம்
மற்றது இதெல்லாம் லேடிஸ் இந்த கட் செயின்ஸ். இதை பாருங்க எப்படின்டா
லேடிஸ் என்ன இப்போ லேடிஸ் கொஞ்சம் விரும்பி வாங்குறவன். ஆனால் இதில் பாருங்க எத்தனையோ வகை இருக்குது. இதை காட்டுங்க அண்ணன், இதை காட்டுங்க.
இதில் வந்து இப்போ இந்த பெண்டன்ஸ் இதெல்லாம் நாங்கள் பெண்டன்ஸ் சாரி இது வந்து கட் செயின்ஸ் எல்லாம் நாங்கள் போட்டுக்கொண்டு போனால் ஆஃபீஸ் வியாரிங்குக்கு நல்லா இருக்கும். ஒரு பர்த்டே பார்ட்டி வியாரிங்குக்கு கையில் போட்டு போனால் ஒரு யூனிக்காக இருக்கும்.
இல்லை நீங்கள் நார்மலாக கட்டி காட்டுங்க.
இங்கே பாருங்க, நான் உன்ட்ட போட்டு காட்டுறேன்.
ம் கையை காட்டுங்க.
இப்போ இதை பாருங்க, இதை பார்க்கக்குள்ள இப்போ போடுறேன்னு பாருங்க, இவ்வளோ நீட்டாக இருக்குமெண்டு. ஒரு ஆஃபீஸ் வியாரிங்குக்கு, ஒரு சாரிக்கு, ஒரு ஷல்வாருக்கு போட்டு கொண்டு போய்க்க நல்லா இருக்கும். இப்போ ஏ லெவல் பிள்ளைகள் எல்லாம் கூட இதை தான் விரும்புகிறேன்.
ஆனால் அவ்வளோ பேரம் ஒன்றும் இல்லைன்னு.
இல்லை பாரமே இல்லை, லைட் வெயிட், சரியான லைட் வெயிட். இப்போ இப்போ ஏஎல் பிள்ளைகள் எல்லாம் இப்படியானதுகளை தான் விரும்பி ஒரே வந்து கேட்குறாங்க.
ஆனால் எனக்கு இது உண்மையாகவே இப்போ இப்போ எனக்கு அப்பேக்க தெரியல.
ம்
இப்போ எல்லாமே என்னென்ன ஒரு ஒரு ரெண்டு கிராம் ரெண்டே கால் கிராம் இருக்குன்னு வைங்க.
ம் ம்
ரெண்டே கால் கிராம்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா அப்படி தான் வரும்.
வரும்.
ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ளாம வரும்.
ம்
எழுபதாயிரம் ரூபாய்னா ஒரு மாதம் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு ஆளுக்கு ஒரு துணிக்கா ஒரு அம்மாக்கோ தங்கச்சிக்கோ வாங்கி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
இருக்கு. மற்றது இப்போ அக்ஷய திருதிக்கு வாங்குறது நல்லது தானே. அப்போ அதுக்காண்டி ஒரு பட்ஜெட்டாக இருக்கு எங்களுக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ஈஸியாக வாங்கலாம் தானே.
ஓ உண்மை. அந்த இதுல எல்லாம் நான் பார்த்தேன் கிட்டத்தட்ட ஒரு கிராம் ஒன்று தொண்ணூறு அப்படி எல்லாமே இருக்குது.
ஆ அப்படியா.
இப்போ நாங்கள் நார்மலாக இப்போ ஒரு கை செயின் வாங்கி கொடுக்க கூடிய மாதிரி இருக்குமே.
ம் நிறைய தோடு ஐட்டம் இருக்கு.
இங்கால தோடு ஐட்டம் என்ன அந்த கல் வச்ச தோடுகள்?
இது கூட வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைகள், அந்த அப்படியான ட பிள்ளைகள் வந்து இதை விரும்புவினா ஸ்கூல் பிள்ளைகள்.
ஆ ஓகே விரும்புகிறேன்.
மற்றது இப்போ இந்த இப்படி போடுறது அம்மாக்கள் போடுற, இந்த அம்மாக்கள் போடுவாங்க தானே, அவங்களுக்கு எல்லாம் நாங்கள் கிஃப்ட் பண்ண போகிறோம் அம்மாவோட பர்த்டேக்குன்னு சொன்னால் இதை இப்போவே வேண்டி வச்சா இப்போ கோல்டு மலிவு தானே, இப்போ இனி இன்னும் கூடிக்கொ இன்னும் இன்னும் கூடிக்கொண்டு போகும்.
ஆ ஓகே. இது கொஞ்சம் இப்போ ஃபாரின் டீமும் விரும்பினோம். ம் இப்போ மலிவா, இப்போ மலிவாங்க என்ன கூடிடும் உண்மைதான்.
இல்லை இன் ஃபியூச்சரில் வந்து கூடிக்கொண்டு போகும்.
ஏன்னா நார்மலாக உங்கண்ட காலத்துல எவ்வளோ இருந்தது, இப்போ எங்கண்ட காலத்துல எப்படி இருக்கு?
இப்போ ம் எவ்வளோ இருக்கு அதை விட இப்போ பாருங்க, இப்போ வேண்டி வச்சுட்டோம்னு சொன்னா எங்கட பேரண்ட்ஸுக்கு பர்த்டே வரைக்கும் சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணலாம். அந்த டைம் இல்லாட இன்னொரு டுவெண்ட்டி தௌசண்ட் கூட தானே இருக்கு.
அதுவும் சர்ப்ரைஸாக கிஃப்ட் பண்ணோம்னா எங்களே தொடர்பு கொள்வாங்கப்பா.
அப்படியான
நாங்களே சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்கல்ல.
மற்றது இந்த இந்த தோட பாருங்க, இது வந்து எங்களை மாதிரியான ஆட்களும் கூட விரும்புறாங்க.
உங்களை மாதிரி இளம் பிள்ளைகள் என்ன கியூட்டான சாலினி
என்ன மாதிரி ஷாலினி பேரு கேட்ட மாதிரியான பிள்ளைகள் வந்து இங்க இந்த பாருங்க சிமிக்கி சிமிக்கி ஐட்டம்.
ஜிமிக்கி ஐட்டம் என்ன
மற்றது இந்த இதெல்லாம் ஜிப்சி ஐட்டங்கள், இதுவும் கூட நல்லா இருக்கு. சாரிக்கு வியா பண்ண ஷல்வார்களுக்கு
அந்த என்னன்னு சொல்ற ஒரு குட்டி பிள்ளைகள் கியூட்டாக போடணும்னா இதுகளை வந்து வாங்கலாம்.
போடணும் இருப்பேன். பட் அது சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை, இது சின்ன பிள்ளைகளுக்கு கேட்டது ஒரு கிராமம் என்ப இருந்தால் ரெண்டு கிராமை விட குறைவு தான், வடிவா இருக்கு. பட் அது நிறைய இருந்தது, எல்லாம் போயிட்டுது, எல்லாம் புக் போயிட்டுது.
இப்போ நான் முந்தின நாள் வந்து பார்க்க இதில் கொஞ்சம் கலெக்ஷன் இருந்தது, எல்லாம் போட்டது.
நிறைய பேர் எடுத்துட்டாங்க, புக் பண்ணிட்டாங்க.
ஆ ஓகே. அப்போ கீப் மூவிங்.
Quick moving சொன்னா யூனிக்கான டிசைன்ஸ் கலெக்ஷன் தானே.
ஆ okay ஆ ஓகே.
அப்போ குவாலிட்டியும் இருபத்தி ரெண்டு கேரட் கேக்கில் எல்லாம் புக். இதெல்லாம் பே கொஞ்சம் ஏஜான ஆட்கள் போடுற மாதிரி தோடுகள் இருக்குது.
ஆ ஓகே.
ரிங் ஐட்டம் இருக்கு பாருங்க.
மெயினான ஐட்டத்துக்கு வந்துட்டோமே.
ம் பாய்ஸுக்கானதான்.
இது பாய்ஸுக்கானதானே? அப்போ எங்களுக்கு நாங்கள் அடுத்து போட்டு பா போட்டு பார்க்கலாம் தானே?
ம்
ஆ ஓகே.
போட்டு பார்க்க ஃப்ரீ தான்.
இங்கே அது புரியுதானே? நீங்கள் வடிவாக வந்து போட்டு பார்க்கலாம். எல்லா கடையிலையும் அப்படி தான். உண்மையாக பாருங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் எனக்கு என்ன இது கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, கொஞ்சம் பெருசு.
பெரிய சைஸ்.
ஆனால் மோதிர விரல் இதுதான் உண்மையாக. என்ன
ம் ஆனால் உங்களுக்கு கலப்பு. இப்போ நாங்கள் ஒரு கஸ்டமர் வர்றோம்னு சொன்னால் அவர்கிட்ட கேட்போம், உங்களுக்கு என்ன பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எதிர்பார்க்குறீங்க, எவ்வளோ பட்ஜெட், எவ்வளோ கிராம் பார்க்குறீங்க, என்ன மாதிரி டிசைன் பா.
ம்
இப்போ கஸ்டமர்கிட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொடுக்க அவங்களோட ஈஸியாக குயிக்காக மூவ் பண்ணுறோம்.
அதான் நான் குழம்பிட்டேன். என்ன அப்புறமாக்கா இப்போ இதில் வந்து ரெண்டு கிராம் இருந்ததானே.
ஆ
நான் திடீரென்று என்ன ரெண்டு பவுனா கணக்கு, இது என்ன இவ்வளோ மெல்லிசா இருக்குது, குழம்பிட்டேன்.
ம் இல்லை இல்லை ரெண்டு கிராம், வெறுமனே ரெண்டு கிராம் தான்.
அப்படி இல்லை, ரெண்டு கிராம். அதான் ரெண்டு கிராமுக்கே நாங்கள் மோதிரம், அதாவது காப்போம் காப்போம் காப்பவுனுக்கே நாங்கள் மோதிரம் செய்து கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கு.
ஓ அறுபத்தையாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் வரப்போகுது.
ம் அறுபது ஐயா அறுபத்தையாயிரம் தான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். நாங்கள் சரியா ஒரு அக்குரேட்டாக சொல்கிறோம், கால்குலேட் பண்ண பார்த்தா குறையும்.
ஆ ஒரு அறுபத்தி ஐயாயிரம் தான். அது சரி, இல்லை அதே தான் ரெண்டு கிராம்னா அதே தானே.
ம் ம் மற்றது வந்து இது லேடிஸ் ரிங்.
ம் ம் என்னப்பா இவ்வளோ எலெக்ஷன் வச்சுக்கிறீங்க?
லேடிஸ் ரிங் வந்து ஒரு ஒன்றா ஒன்று தசம் மூன்று ரெண்டு.
இங்கே நீங்கள் கையில் போட்ட மாதிரி இதில் ஒன்று கிடக்கு.
ஆஹா, அது இது இங்கே எடுத்தது. இப்போதான் இங்கே போடுறதே இல்லையா, ஃபுல்லாக சிங்கப்பூர் தான்.
ஆ
நீங்கள் பாருங்க, இந்த ஒரு டிசைன் போட்டு காட்டுறேன். இதெல்லாம் ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். சாரி வியரிங்குக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
யாராவது வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிட்டேன்னா அப்படியே ஒருக்கா ஆ கொண்டு வாங்க தாரேன்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கொண்டு வாங்க தாரோம்.
இது இல்லைன்னா கூடி திருப்பி எடுத்து செய்து தருவீங்களா?
போயிட்டா நாங்கள் ஒன்றும் செய்யலாது, எடுத்தருவோம்.
ஆ
மற்றது வந்து இப்போ இப்போ இது போனா
இதை காட்டுங்க, இது நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்ம கியூட்டா இருக்கு, செம்ம கியூட்.
ம் இல்லை எனக்கு அந்த யாருக்கு அது வாங்கி கொடுக்கணும் மாதிரி கிடக்கு.
எப்படி நடுவில் ஒரு ஃப்ளவர் ஒன்று வச்சு அதையும் பாருங்கல்ல, மேட் கோல்டு மாதிரி வந்து இங்கால ஷைன் பண்ணுது. அதெல்லாம் டிஃப்ரெண்ட் யூனிக் கலெக்ஷன்ஸ்.
இது எத்தனை கிராம்?
இது இது வந்து
என்ன ரெண்டு கிராம் குறைவு தான்
சரியான குறை, ரெண்டு கிராம் விட குறைவா இருக்கு.
ஐயா. உண்மையா எனக்கு இப்போ இப்போதான் எனக்கு அந்த நகைகள் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கு.
வாங்கணுமென்ற ஆசையா இருக்கா?
சிலது வந்து இப்போ லவ்வருக்கு வாங்கி கொடுக்கணும்னா அவங்களுக்கு ஆசை இருக்குங்க, ஆசை இருக்கு, ஆனால் காசு இருக்காது.
பிரச்சனை.
ஆனால் இது வேறுங்க, உண்மையாகவே நல்லா இருக்கு, ஒரு வேறு லெவலில் இருக்குது. எனக்கு இது உண்மையாக பிடிச்சிருக்கு.
ம் இதெல்லாம் பாருங்க, சரியான குறைவு. இந்த ஒன்று தசம் ஒன்று ஆறு ஸ்டோன் வச்சு இவ்வளோ யூனிக்கா இருக்கு.
அதான் அதை தான் சொல்கிறேனோ.
பார்த்தா நினைப்பினா இது ஒரு மூன்று கிராம் வருமோ, கூட காசு வருமோண்டு பார்த்தா ஒரு கிராமும் இது.
இல்லை இது என்ன வாங்கி இது என்ன என்ன ஒன்று ஒன்றே முக்காலையும் கூட குறைவு பாருங்க, ஒன்றே முக்காலையும் கூட குறைவு வேறு லெவல்.
ம் இப்படி டிசைன்ஸ் எங்கேயும் எடுக்க மாட்டீங்க, அவ்வளோ ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ். இங்கே இதை பாருங்க, சிம்பிள் வேர் ஒரு கிராம், ஒரு கிராம் நகையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொன்னீங்க, எவ்வளோ ஸ்டைலாக இருக்கும்.
சரியா?
அப்படியான ஒரு கிராமுக்கு கூட நீங்கள் வாங்கி போடலாம். அக்ஷய திருதிக்கு வாங்க,
அப்போ எங்கண்ட கனவெல்லாம் நினைவாக்கலாம் இங்கே வந்து.
நினைவாக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
மற்றது வந்து இது ஃபுல்லாக பார்த்துட்டோம்.
அப்போ எல்லாமே இதில் பார்த்துட்டோமே.
இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு தேவைன்னு சொன்னால் வாங்க தருவோம், புக்கிங் எடுக்கலாம்.
அடுத்த மெயின் ஐட்டம்.
இது வந்து கட் செயின், இது கொஞ்சம் பொலிவானது.
எல்லாமே ஒரு பவுன்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
என்ன செயின் வந்து பெருசு தானே, அதைத்தான் சொல்கிறேன்.
ஆனா பார்த்தா பாருங்க மூன்று பவுன் மாதிரி இருக்கும்.
இப்போ இது வந்து பெருசு தானே இப்போ.
ம்.
ஆனால் இது பார்க்க என்ன ஒரு மூன்று பவுன் மாதிரி இருக்கு.
ஓ.
ஆனால் மூன்று பவுன் மாதிரியா இருக்கு? இல்லை, இவங்க மூணு பவுன் மாதிரி இல்லை.
ம். பா அதான் மூன்று பவுன் மாதிரி தான் இருக்குது பார்க்க. ஆனா வந்து ஒரு பவுனை விட குறைவு. எப்படி?
ஓ ஓ உண்மைதான். இந்த ஓ இதில் பாருங்க, என்ன ஒரு பவுனையும் கூட குறைவு.
ம்.
ஏழு ஏழரை ஏழரை கிராம்.
ஏழரை. ம். இதுலேயும் வடிவா பாருங்க, எல்லா டிசைன்ஸையும் பாருங்க.
உண்மையாக இதில் கொஞ்சத்தை பாருங்க.
தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு கடை சுன்னாகம் ஜங்ஷனுக்கு முன்னுக்கு இருக்கு, வந்து பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் வந்து லைட் வெயிட்டான இதெல்லாம் இப்போத்த பிள்ளைகளுக்கு தான் விரும்பி போடுறாங்க.
இதை எடுங்க, எடுக்க எடுத்து நீங்கள் காட்டி காட்டுங்க. என்ன ஒரு ஒரு ஆக்களுக்கு காட்ட காட்டத்தான் இல்லையேக்கா, அப்போதான் அவங்க அந்த வாங்கின மாதிரி ஃபீல் ஆகும் பாருங்க.
சரி, உங்களோட ஆசைக்கு என்னதுக்கு போட்டு காட்டுவோம். ம். இதெல்லாம் போட்டு போனா கேட்பாங்க கட்டாயம், எங்க வாங்கினீங்க எங்க வாங்கினீங்கன்ட்டு. நானே நானும் இப்படித்தான் இப்படி ஏதாவது டிசைன்ஸ் யூனிக்காக போட்டு போனா கேட்பாங்க எங்க வாங்கினீங்க.
இல்லை அதை தாண்டி நீங்களும் மடிவான பிள்ளை தானே, அப்போ இன்னும் கேட்பாங்க.
ஏதோ நீங்க சொல்றீங்க.
இல்லை இல்லை உண்மைதான்.
சரி, இது வந்து பேபி பேங்கிள், லேடிஸ்க்குரிய பேபி பேங்கிள்ஸ் எப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நாலு கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நாலு கிராம்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. மற்றது வந்து இந்த இதெல்லாம் சின்னாக்களுக்குரியது. இந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி விரும்புவாங்க. இப்போ கொஞ்சம் இப்படி பெருசாக இருக்கிறத விரும்புவாங்க சிலாக்கள், சிலாக்கள் சிம்பிளாக இருக்கிறத விரும்புவாங்க.
அது சரி, உண்மைதான்.
அடுத்து இன்னொரு யூனிக் டிசைன் ஒன்று காட்டுறேன், அதை பார்த்து நீங்களாண்டு பாருங்க.
கஸ்டமர் எல்லாருமே ஒரே இதா
இப்படி டிசைன்ஸ் உண்டு.
நான் இதை நீங்கள் காட்டுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
இதை நான் போட்டு காட்டணும்னு விரும்புகிறேன்.
ம்
இங்கே பாருங்க டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு. வேற லெவல் கலெக்ஷன் உண்டல்ல.
எத்தனை? ஆறு கிராம்.
ஆறே ஆறு கிராம் பார்த்தா எத்தனை கிராம்னு சொல்லுவீங்க? இதை ஒரு ஒரு ஆ ஒன்றரை பவுன் மாதிரி சொல்லுவீங்க.
இது ஒன்றரை ஒன்றரை பவுன்
ஆனால் ஆறு கிராம்.
ஆறு கிராம் ஆறு கிராம். இந்தியாவில் இல்லை இல்லை உண்மையாக வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வயசு சின்ன பையனாக இருந்தாலும் இப்போல இருந்து சின்ன சின்னனா நீங்கள் ஒரு உண்டியலுக்கு காசை போட்டு சேர்த்தீங்கன்னா ஒரு எதிர்காலத்துலேயே அது நகை வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
இதெல்லாம் பார்த்தா எப்படி வாங்க வாங்காம இருக்கிறது? இப்போ இப் ம்
இப்போ நாங்கள் நார்மலாக கை செயின் மற்றது மோதிரம் அதுகள் பார்த்துட்டோம். மெயினாக சங்கிலி ஐட்டம் பார்க்க போகிறோம். சரி வாங்க. அப்போ எனக்கு இந்த இதையோட அடுத்து காட்டுவீங்களோ?
ஆமாம்.
எனக்கு கொஞ்சம் பார்க்க பொலிவாக இருக்குது. நான் போட்டு பார்த்தா நல்லா இருக்கும் ஃபீல் ஆகுது.
ம்.
என்ன மாதிரி நான் போட்டு பார்க்கலாமா?
சரி, போட்டு பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம்.
ஆனால் எனக்கு அளவோ தெரியல.
நான் கஸ்டமருக்கு போட்டு காட்டி தான் நாங்கள் கொடுப்போம்.
இப்போ
ஏன்னா அவங்களுக்கு பிடிக்கணும் எல்லாம் முதல் மனசுக்கு.
எனக்கு அளவு இல்லையே. என்ன பேட்டில் இருக்க பாருங்க, எனக்கா வாங்கி கொடுக்கத்தானே ஓகே. இல்லைன்னா நம்மளா இதை கல கழுத்தில் போகாத இதால் நார்மலாக போட கணக்கே இருக்குது.
இது கழுத்தால போக முடியாது, கழுத்து போகணும்.
நாங்கள் ஒரு நிறுத்து பார்ப்போமா?
பாய்ஸுக்கெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட இந்த தோட நிற்கும், நல்லா இருக்கு.
நல்ல இப்படித்தான் வாய்ஸ் போடுறோங்க. என்ன நாங்கள் நார்மலாக நீட்டாக போட்டால் நல்லா இருக்கு. அந்த இப்படி நிற்கும் மேடம்.
ஆ, இப்படி நீட்டாக இருக்கும்.
உண்மையா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பார்ப்போம், பெண்டனையும் இதையும் சேர்த்து வெயிட் பார்ப்போம்.
நிறுத்து பார்ப்போமா? ம் ரெண்டு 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 தான் ரெண்டு தசம்
இருவ இருபத்தி ஒரு கிராம்.
ஆ இருபத்தி ஒன்று. ஆ ஆ சாரி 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 ஆ ரெண்டு மூணு கூட தான் நிற்குது.
ரெண்டு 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 பவுனை விட கூட, ரெண்டரை பவுன் ரெண்டரை பவுன் மாதிரி வரும்.
ஓகே ஓகே ஆ ஓகே ஓகே நான் அதில் எனக்கு இதில் அனுபவம் இல்லை தானே, நான் நார்மலாக இதை பார்த்துட்டேன்.
ஏண்டா பெண்டன் வெ வெயிட்டாக இருக்கும் தானே.
இருபத்தி ஒன்று என்ன, அதாவது இருபத்தி ஒன்றுனா எட்டு எட்டு பதினாறு அங்கே அளவால் நிற்குது.
ம் ம்
நாலு அஞ்சு அஞ்சு கிராம் நிற்குது.
ஒன்றரை ஆ ம் ஒன்றரை ரெண்டரை பவுன் மாதிரி வரும், ரெண்டரை பவுன் மாதிரி வரும்.
ஓகே, ரெண்டரை பவுன் சரியா கிட்டத்தட்ட.
இப்போ மற்றது இப்போ இது வந்து கூட நிறைய பேர் கேட்பாங்க, கொஞ்சம் பாய்ஸ் வந்து வெயிட்டான தானே போட விரும்புவாங்க.
இல்லை கொஞ்சம் தடிப்பாக போட்டால் தானே பார்க்க நல்லா இருக்கும்.
ம்
இப்போ கேர்ள்ஸுக்கு வந்து அவ்வளோ அவ்வளோத்துக்கு மெல்லிசா போடுறோமா அவ்வளோத்துக்கு க்யூட்டாக இருக்கும்.
கேர்ள்ஸு ம் கேர்ள்ஸுக்கான கலெக்ஷன் நான் காட்டுறேன்னு பாருங்க. இப்போ கூட தான் மூவ் மூவ் ஆகிட்டு இருக்குது.
ஆ ஓகே ஓகே,
வேண்டா டெய்லி வேரிங்குக்கு பிள்ளைகளுக்கு வந்து லைட் வெயிட்டான தானே பிடிக்குது.
அது சரி உண்மைதான்,
இப்போ அந்த ஏழு எடுத்துட்டு புதுசாக போய் கொண்டிருக்கிறார்கள் கூட இதுதான் பிடிக்கும். இந்த டிசைன்ஸ் பொலிவாக இருக்குமே தானே கழுத்தில் போட்டா.
இதான் பிடிக்கும். ஆனால் இதை எப்படி பார்த்தாலும் ஒரு கிராம் கூட ஒரு கிராம் வருது, ஒரு பவுன் கூட குறைவு தானே.
இப்போ பாருங்களேன், நீங்களே பாருங்களேன், நல்லா இந்த எவ்வளோ வருது.
அதையுமே அளந்து காட்ட போறீங்க.
நீங்கள் இருக்க பாரு, ஏன் கிளியர் பண்ணி விடுவோம்.
ஏன் டவுட்டு இதை வெளியே பண்ணி இது எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராம் வருது சரியா இருக்கு.
இந்தாங்க மூன்று கிராம் நாலு கிராமுக்கு அங்கெல்லாம் ஒன்பது மஞ்சடி குறைவாக இருக்குது.
மூன்று ஓகே
இப்போ நான் இதை போட்டு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருந்து.
ஆ
எந்த இப்படி டிசைன்ஸ் வந்து போட்டு பிரச்சனை இல்லை.
கலட்டலாமா? பிரச்சனை இல்லையா? ஆ ஓகே. என்ன செயினும் அடிக்கடி கலட்டி பூட்டக்கூடாது, அதான் கேட்டேன்.
இந்த
என்ன மைக்கு கவனம். ஆ ஓகே,
உங்கள்கிட்ட இதில் கவனமாக இருக்கீங்க.
உண்மைதானே. நீங்கள் உங்களோட நகையில் இருக்கிற மாதிரி தான்.
இந்த
இந்த நல்லா இருக்கு.
நான் பார்க்குறேன்.
நானும் பார்க்கத்தானே போகணும், நானும் கஸ்டமர் தானே, நானுமே கஸ்டமர்.
இந்த எப்படி நல்லா இருக்கா?
நான் நல்லா இருக்கு.
இப்போ எவ்வளோ பேர் வாங்குவாங்க தெரியுமா?
ம்
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஓடி வேற சொல்லுங்க.
ஓடியாங்க, மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அச்சய திரிய சுண்ணாத்துல இருக்கிறீங்க, நீங்க இந்த ஏரியாவில் இருக்கிறீங்கன்னா மறக்காம வந்து வாங்குங்க.
ம்
இதை தாண்டி இதுகளெல்லாம் என்ன மாதிரி இது கொஞ்சம் அந்த வெயிட்டாக இருக்கு.
ஓ இது வந்து நிறைய அந்த வெட்டிங்குக்கு வெட்டிங்கு ஆக்கள் இருக்கிறாங்க தானே, வெட்டிங் பண்ற ஆக்கள் மற்றது.
ஆமாம்.
அப்போ அவங்களும் அக்ஷய திருதிரைக்கு வாங்கி வைக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
அப்போ இதெல்லாம் சரியான பொலிவா இருக்கும். இப்போ நான் காலத்துல போட்டேன், நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன், வச்சு காட்டினா உங்களுக்கு அதை வச்சு காட்டுறேன்.
நார்மலாக வச்சு காட்டுங்க. ஆ ம் ஓகே. ஆ ஓகே.
ம்
இது ஒன்று காணும் போடாங்க.
ம்
இப்போ ஒரு நார்மலாக ஒரு சாரிக்கு வந்து இதை தனியாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லுக் ஒன்று கொடுக்கும்.
ம் இதையும் போட்டு ஒரு கையில் ஒரு சஃபோனா காப்பு மாதிரி ஒரு வித்தியாசமான ஸ்டைலான காப்பு போட்டு
வேணாம் ஸ்டைலான போட்டால் ஓகேண்ணே. அந்த ஃபுல்லாக பேரும்
அப்புறம் எங்களை பார்த்தா
எங்களை பார்த்தா அவங்களுக்கு வாங்கணும் போல இருக்கு மேடம்.
ம்
இது என்ன இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அந்த பிக் பாஸ் இது மாதிரி.
அது இந்த பிக் பாஸ் பெண்ணன் இப்ப கூட எல்லாரும் ட்ரெண்டிங்கா போடுற விருப்பம் எல்லாருக்கும்.
எனக்கு ஒரு ஆள் கேட்டது, அதை இங்கே அதை எடுக்கலாம்.
மற்றது ம் பட் அது வந்து போட்டா அந்த கண்ணூறு படாதுன்னு சொல்றேன் நான். அதுக்காண்டி தான் போடினேன். இப்போ எல்லாரும் நான் வரப்படாதுன்னு போடுறேன்.
அதுக்காக இந்த கண்ணூரா நான் ஒரு போடக்கூடாது.
ம் நான் வரப்படாது.
ஆ ஓகே ஓகே. பிக் பாஸ் பண்ணிட்டேன் என்ன நல்லா இருக்கு என்ன?
ம் இதுலயும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. நிறைய டிசைன்ஸ் போயிட்டுது. இப்போ நாங்க இந்த பெண்ணன் டக்கு டக்குன்னு முடியும்.
ஆ இது கொஞ்சம் குயிக் மூவிங் தான், நானும் கேள்விப்பட்டேன்.
ம் பட் இதே மாதிரி டிசைன்ஸ் வேணுமெண்டா நாங்க சொன்ன மாதிரி ஒன் வீக்ல எடுத்து.
செய்தவீங்க. ஆ இப்போ என்னன்னாக்கா இப்போ இதெல்லாம் இருக்குதானே, இந்த இதில் பார்த்தது எல்லாமே இருக்குதானே, இதெல்லாம் என்ன மாதிரி?
ம் ம் இதெல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? சங்கு டிசைன்ல பேர்ல்ஸ் எல்லாம் வந்த மாதிரி ஸ்டோன்ஸ்.
அதுக்காக தான் கேட்டேன்.
இதெல்லாம் யாருமே இப்படி போட்டு பார்த்துருக்க மாட்டீங்க.
இப்போ நார்மலாக என்ன தங்கத்தோட முத்து என்ன
வித்தியாசமான டிசைன். தங்கத்தோட முத்து, ரெட் கலர் கல் ஒயிட் வச்சு இதெல்லாம் யூனிக்கான டிசைன்ஸ். இது எவ்வளவு வரும்னு சொல்லுங்க பாப்பா.
எவ்வளோ வரும் தெரியலையே.
சொல்லுங்களேன். இருபது கிராம் வருது.
இருபது கிராம் வரும்.
ரெண்டு பவுனும் அங்கால ஒரு நாங்க உங்களுக்கு பார்த்து நீங்க குழம்ப கூட அன்னாடி எல்லாமே ஒட்டி வச்சுக்கிறோம்.
ஆ இதில் ஒட்டி கிடக்கு என்ன? ஆ ஓகே ஆ ஓகே ஆ ரைட் ரைட்.
இது இந்த இந்த டிசைன் ஹார்ட் ஹார்ட் இதெல்லாம் ஒரு பவுன் தான்.
அப்போ ஓகே கார் இது வந்து நீங்கள் பிப்ரவரி மாதம் காட்டியிருந்தீங்கன்னா எங்களை பொடியில வந்து எவ்வளோ வருவோம், எങ്ങനെ பொடியில வந்து தூக்கி நோயிருப்பாங்க.
ஒரு பவுன்.
இப்போ அவங்கள அஞ்சு வண்ணாத்தி பூச்சி வண்ணாத்தி பூச்சி எனக்கு இங்கே இந்த வண்ணாத்தி பூச்சியை கண்டா ஒரு தனி இருப்போம்.
ஓ வண்ணாத்தி பூச்சி இருக்கு. ஆ எவ்வளவு வடிவா இருக்கு பாத்தீங்களா?
இல்லை ம்
இந்த பட்டர்ஃப்ளையே தனி ஒரு யூனிக்கா இருக்கு.
பட்டர்ஃப்ளைன்னு சொன்னாலே ஒரு யூனிக் தானே.
யூனிக் தானே.
ம் ஓகே ஓகே நல்லா இருக்கு உண்மையா.
ம் சரி.
நான் எதிர்பார்க்கல உண்மையாவே.
மற்றது இன்னொரு உங்களுக்கு சூப்பரான டிசைன் ஒன்று காட்டுறேன்னு வாங்க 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 பாப்போம்.
வாங்க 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 பாப்போம்.
இங்க எங்க பாருங்க, இது ஆறு எல்லாம் போடுவாங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, எனக்கு உண்மையாக தெரியும்
மரி பண்ணாக்கள் வந்து அந்த நாலாம் சடங்குக்கெல்லாம் ஆஹ் அவே அதுக்காண்டியே இதை எடுப்பாங்க கட்டாயம்.
அந்த முதலாவது அது அதெல்லாம் ரைட் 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 நானுமே பார்த்துருக்கேன். இப்போ கிட்டடியில் கல்யாணம் கட்டினாக்கள் நார்மலாக இந்த வீடியோக்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். நாங்கள் நார்மலாக போடக்கூடாது, நல்லா இருக்கும்.
பதக்கம் போடணும் கட்டாயம்.
அப்படி நானும் யாருக்கு அதுபடியே போட்டு விடணும் ஆசையாக இருக்கும்.
ம் அது அது உங்களுக்கு நடக்கும்.
அதுக்கு கல்யாணம் கட்டணும்.
சரி
அதுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இல்லையேக்கா, நடக்கும்.
நடக்கு நடக்கும், யோசிக்காதீங்க. இங்க ஒரு தங்கத்தை வாங்குங்க, உங்களுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் நடக்கும்.
அப்படியா இப்படி ஒரு ப்ரொமோட் பண்ணி நான் பார்த்தது இல்லையேக்கா. அப்போ இதெல்லாம் நார்மலாக லைட் வெயிட் ஆனது தானே.
இதெல்லாம் லைட் வெயிட். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு எடுத்து காட்டலைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வந்தால் நாங்கள் விலையில அதெல்லாம் சொல்லுவோம்.
ஆ நீங்கள் நார்மலாக பாருங்க. ம்
இன்னொரு நல்ல வடிவான டிசைன்ஸ் உண்டு, லீஃப் மாதிரி நான் காட்டுறேன்.
ம் ம் ஓகே.
இதை பாருங்க, இது ஒரு பத்து கிட்ட வந்த உடனே போனது. என்ன அப்படி ஒரு டிஃப்ரெண்ட் ஆனது. இதெல்லாம் போட்டு காட்டினா தான் இது வடிவு தெரியும்.
அதை தான் நானும் ஒருவேளை நீங்கள் போட மாட்டீங்களோன்னு யோசிச்சேன். போட்டால் தான் நல்லா இருக்கும்.
போட்டால் தான் நல்லா வரேன்.
ஏன்னா ஒருத்தருக்கு அந்த என்னன்னு சொல்றது பார்க்க பார்க்க தானக்கா வாங்கணும் போல இருக்கும்.
இல்லை ஏன்னா இலை பெற்று நீங்கள் ஸ்டைலாக இங்கிலீஷ் சொன்னீங்க.
இது இல்லைன்னா இந்த பட்டர்ஃப்ளைன்ல வர்ற ஒரு சிறகுகள் மாதிரி டிசைன்.
ஆ ஓகே ஓகே.
இப்படி க கச்சைன்னு வந்தது எல்லாம் போயிட்டுது.
எல்லாம் போட்டுதான்.
ம் இப்போ செயின் ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு, அதுதான் போகுது.
ஆனால் நல்லா இருக்கு. நார்மலாக இதுக்குள்ள கொஞ்சம் இது பார்க்க.
இதெல்லாம் போட்டா இதெல்லாம் போட்டால் வந்து நிறைய பேர் கேட்டு வாங்கிடுவாங்க.
ஆ ஓகே. இது உண்மையான யூனிக்காக இருக்குது. இங்கால என்ன இந்த நகை இப்போ இது நார்மலாக பாய்ஸ் எல்லாரும் போடுறது என்ன?
பாய்ஸ் போடுறது ஓம் பெண்டன் கூட இப்போ கோயிலுக்கு போய் அந்த வெட்டி கட்டி போட்டு கொண்டு போகிறாக்கள் எல்லாம் இதுதான்.
பாய்ஸ் போடுறது ஹோம் பெண்டுனா விலாசமாக போடுற வேணாம். ஆ ஓகே. அப்போ இது நல்லா இருக்கு.
இதுதான் உங்களுக்கு இதுதான் கிஃப்ட் பண்ண போறீங்க போல.
இந்த இதுகள் கஷ்டமான கதைகள் கதைக்கக்கூடாது தெரியும். என்னென்ன கஷ்டம் உங்களோட சரியான கஷ்டத்துல இருக்கு. நான்
இது வந்து ஒரு ரெண்டரை பவுன் மாதிரி இருக்கு, பார்க்க பொலிவா இருக்கும். ஆனா ஒரு பவுன் தான்.
இங்கே அதுவும் என்ன அவ அவளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இதில் ஒட்டி இருக்கிறத பார்த்துட்டு சொல்கிறாங்க.
இல்லை ஏண்டா எனக்கு டவுட், இதை பார்த்தா ரெண்டரை பவுன் மாதிரி இருக்கு.
அவங்களுக்கு டவுட்டா?
அப்புறம் ஆ எனக்கு டவுட்.
ஆ ஓகே, உங்களுக்கு டவுட்.
ம்
ஆ சாலி அக்காவுக்கு டவுட்டா? என்ன நீங்கள் போட்டு பார்க்க போறீங்களோ?
போட்டு பார்க்கல, இப்படி பாருங்க.
நல்ல பூ பேட்டர்னா என்ன நல்லா இருக்கு.
ம் பூ டிசைன். அதை விட பாருங்க ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு.
இதை தாண்டி பாருங்க, இதுலேயும் பாருங்க கீழே எத்தனை வகையான இருக்கு.
எல்லாத்தையும் காட்டிலாண்ட கண்டித்தான் யூனிக்கான லென்த்.
உண்மையாக தான் வீடியோ லென்த்தாக போய்க்கொண்டிருக்கு.
அதான்.
நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இது வந்து என்ன மாதிரி இதை ஒரு காட்டுவீங்களோ?
ம் இது வந்து பாய்ஸுக்கான கச்சைன் இருக்குது.
எங்கே போயிருக்காங்க?
இப்போ இன்றைக்கே நாலு போயிட்டுது.
உண்மை கதையும் இங்கே நாங்கள் எனக்கு கை செயின் வாங்கணும்னு ஆசை.
ம் இங்கே பாருங்க, இது கொஞ்சம் பொலிவா போடணும்னு நினைக்கிற ஆட்களுக்கு இப்படியானது ஓகே. மற்றதுகள் வந்து கொஞ்சம் வெயிட் குறைவாக பார்க்கணும் தங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரின்னு சொன்னால் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு. இதை ஒரு காட்டுங்க. இதை
இது பாருங்க இவ்வளோ பொலிவா இருக்குன்னு. கையில் போட்டால் ஒரு நாலு பவுன் மாதிரி இருக்கும்.
இல்லை இது பொலிவா இருக்கு.
மூன்று பவுன்,
ஆனால் இது இது குறைவா தான் ஒரு இல்லை உண்மையா இல்லை சீரியஸ்லி இல்லை.
ஒரு பவுனை விட குறைவு. ம்
நீங்கள் வந்து நாளைக்கு இதே இடத்துல இருந்தால், நாளைக்கு வீடியோ வேலைக்கு வந்து பார்க்குறீங்கன்னா இதே இடத்துல இருந்தாலும் தூக்கி பாருங்க. உண்மையாகவே பொலிவா இருக்குது. சத்தியமாக தான் சொல்கிறேன். வீடியோக்காக சொல்லிடுறேன். நான் வீடியோவாக சொல்லுவேன்னு நீங்கள் சொல்லுவீங்க.
மற்றது அந்த நகைண்ட ஷைனிங்கை பாருங்க. உங்களோட ஹைக் வச்சோன்னா இன்னும் பிரைட்டாக தெரியுது. சரி சரி சரி, நீங்கள் கோவிக்க மாட்டீங்க தானே.
இதை
சரி, மற்றது வந்து
அசிங்கப்படுத்திட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க.
இங்க பாருங்க இன்னொரு டிசைன்ஸ் வந்து லேடிஸுக்கு பிடிச்ச டிசைன். சொன்னேனே ஒர்க் பண்ற ஆட்களுக்கு அந்த செயின் ஐட்டம் காட்டினேன், அதே மாதிரி இது கட் செயின். இதெல்லாம் ஒரு கிராம் ரெண்டு கிராம்
ஆ அதே இதில் கை செயினா ஒரு கிராம் ரெண்டு கிராம்ல கை கை செயின்,
கட் செயின்.
ஒரு கிராம் ரெண்டு கிராம்ல கை செயின். இப்படி எல்லாம் போயிட்டு இல்லையே.
பாய்ஸுக்கு இப்படி எல்லாம் இல்லை, பாய்ஸுக்கு எல்லாம் இல்லை.
இல்லை
ஏன் தெரியுமா, அவங்க கொஞ்சம் சீ சீனா போடணும்னு நினைப்பாங்க.
தடிப்பா போடுறாங்க. ஆ சீன் சீன் அப்படி இல்லை.
கேர்ள்ஸ் வந்து அப்படி ஸ்டைலிஷா.
கேர்ள்ஸ் வந்து அந்த என்ன சொல்ற காசு செலவழிக்க உங்க மனசு இருக்குல்ல, அந்த தாராள மனசு
சரி சரி, இங்க பாருங்க, இதை பாருங்க, பேங்கிள், இந்த பேங்கிள் எல்லாம், இந்த பேங்கிள் இதுல இன்னொரு ரெண்டு மூணு டிசைன் வித்தியாசமா இருக்குது. ஒயிட் கோல்டு மிக்ஸ் பண்ண மாதிரி. இது பாருங்க, கோல்டு இருக்குது, ஒயிட் கோல்டு இருக்குது, ரோஸ் கோல்டு இருக்குது, மூன்று மிக்ஸ் பண்ண மாதிரி. என்ன பசி வந்துட்டு போல.
உண்மைதான். ஒன்பது மணி ஆயிட்டா பசிக்குந்தானே, பசிக்கல. உண்மையா நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா யூனிக்கா இருக்கு. நாங்கள் ஃபுல்லாவே பார்த்துட்டோம். இந்த கடையில
லேடிஸ் இந்த கச்சைனும் இருக்குது. இப்போ நீங்க எல்லாமே பார்த்தா நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஏன்னா புக்கிங் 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 வந்துட்டே இருக்கும் எங்களுக்கு.
வந்து கொண்டே இருக்கு.
பிறகு வந்துட்டு என்ன டிசைன்ஸ் இருந்துச்சு இது காணையிலன்னு கேட்க வேணா முடிஞ்சிடும்.
நீங்க முன்பதிவு செய்யணும்னா ஃபோன் அடிக்கலாம் வேணாம். நாங்கள் கீழே நம்பர் ஒன்று நோட் பண்ணி விடுறோம், அதை கீழே போட்டு விடுறோம்.
எங்களோட நம்பரை நாங்கள்
நீங்கள் ஃபோன் அடித்து ஏதாவது டீட்டெயில்ஸோ இல்லை புக் புக் பண்ணுறதுனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த கடையில் இருக்கிற எல்லா நகைகளுமே நாங்கள் நார்மலாக உங்களுக்கு காட்டியிருப்போம். ஏன்னாக்கா காட்டிட்டு இருந்தா முடிஞ்சளவு எல்லாமே காட்டிட்டோம்.
ம் என்ன நிறைய இருக்குது. என்னன்னு சொன்னால் வீடியோல எந்தா போயிட்டு இருக்கும்ல, எல்லாம் காட்டல.
ம்
நீங்கள் வந்தால் நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் டிசைன்ஸை பார்த்து
செய்து எல்லாமே மறந்துடாதீங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஒரு கிராம். அதாவது ஒரு ஒரு கிராம் வாங்கி கொடுத்தாரு இந்த வருஷம் அச்சதியை நீங்கள் கொண்டாடலாம்.
ம் அதோட வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நார்மலாகவே நீங்கள் இப்போ இங்கே கோல்டு வாங்குறீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா வருது, சரியா?
ஆமாம்,
முப்பத்தி ரெண்டு அஞ்சூறு வருது. அப்போ ஒரு செயின் ஒரு எட்டு கிராம், எட்டு தசம் மூன்று எட்டு கிராமில் வர கோல்டு வாங்கினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதுனாயிரம் ரூபா மாதிரி வரும்.
ரெண்டு லட்சத்தி தந்தாயிரம் சிங்கப்பூர்.
இது சிங்கப்பூர் ஜுவல்லரியை சொல்கிறேன், எங்கட டுவெண்ட்டி டூ கேரட்டில்.
ஆ ஓகே, ஆ ஆ ஓகே.
இதே நீங்கள் எங்கட ஊர் பவுனுண்டு வாங்குறீங்களல்ல, அதை வாங்கினீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும், எட்டு தசம் மூன்று எட்டு கிராம்.
ஆமாம்,
அது வந்து ரெண்டு அறுபத்தெட்டு நூற்றி அறுபது ரூபா மாதிரி வரும். அதோட செய் செய்கூலி ஒரு பத்தொன்பதாயிரத்தி இருநூறுவா வரும், சேதாரம் ஒரு நாலாயிரம் ரூபா வரும். அப்போ என்ன நடக்கும்? ரெண்டு எழுபத்தாறு கிட்டத்தட்ட எங்கட கோல்டு எடுக்கிறதுக்கும் சிங்கப்பூர் கோல்டு எடுக்கிறதுக்கும் பதினையாயிரம் ரூபாய் மேலே வித்தியாசம் வருது.
ஆ டோட்டல் வந்து ரெண்டு டுவெண்ட்டி தௌசண்ட்
அப்போ எது லாபம்?
பதினாயிரம் விற்கும்.
சிங்கப்பூர் எடுக்கிற லாபம், செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை.
ஆ ஓகே. அப்போ நாங்கள் சிங்கப்பூர் நகை எடுக்கிறது நல்லா பண்ணுறீங்க.
நல்லா தரத்துல என்னெல்லாம்
செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, நார்மலாக நகைகளுக்குள்ளேயே பெஸ்ட். என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு நகைகளை பற்றி உண்மையாகவே பெருசாக தெரியாது. என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்காரர் சொல்கிறவங்க சிங்கப்பூர் நகைன்னா கொஞ்சம் பிராண்டு.
ம்
அதே மாதிரி இங்கேயுமே எல்லாமே யூனிக்காக இருக்குது. அதனால் இங்கே வந்து வாங்கலாம். இதோட நாங்கள் வீடியோ முடிப்போம்னு நினைக்கிறோம்.
கட்டாயம் அக்ஷய திதிக்கு நான் நிற்பேன், வாங்கோ.
நிற்பீங்க என்ன வாங்கோ. ஸ்பெஷலாக சாலினி அக்கா நிற்பா. அவங்கள கையால் நீங்கள் வாங்கி போட்டீங்கன்னா ராசி என்று ஒரு அக்கா சொல்கிறா.
ம்
அப்படியெல்லாம் இல்லை, இல்லை சும்மா சும்மா தான் சொல்கிறா.
அப்படித்தான் ராசிதான்.
அப்படி தானே நான் சும்மா சொன்னேன், ராசி தான்.
சரி, ஒரு முறை வாங்கி பார்த்தா தெரியும் தானே.
வாங்கி பார்த்தா தெரியும் தானே.
ம்
சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
பாய் பாய்.